சங்க தலைவர் ரஞ்சிதமூர்த்தி அவர்களே, அன்புக்குரிய நண்பர் ஆற்றல் மிகு எழுத்தாளர் N.P Arulanantham அவர்களே, முன்னாள் உபபீடாதிபதி நண்பர் பார்த்திபன் அவர்களே, தமிழ் வாழ்த்திசைத்த இசைக்குயில் ராஜினி அவர்களே, ஆசிரியர் செல்வி வனிதா சேனாதிராசா அவர்களே, பிரபல நாவலாசிரியர் வவுனியூர் உதயணன் அவர்கள் சார்பாக முதல் பிரதியை பெற்றுக் கொண்டவரே, ஆசிரிய முகாமையாளர் சு ஜெயச்சந்திரன் அவர்களே, செங்கதிரோன் நண்பர் கவிஞர் க கோபாலகிருஷ்ணன் அவர்களே, தொழிலதிபர் ஆ ராஜேந்திரன் அவர்களே, கலாநிதி விஜேந்திரநாதன் அவர்களே, ஆசிரியர் திருமதி கலையரசி திருமாவளவன் அவர்களே, அன்புக்குரிய நண்பர் வரலாற்று ஆய்வாளர் அருணா செல்லத்துரை அவர்களே, பல்துறை விற்பனர் எழுத்தாளர் மற்றும் சிறப்பு பிரதிகள் பெரும் பெருமக்கள் பெற்ற பெருமக்களே, கேட்போர் கூடத்திலே அமர்ந்திருக்கும் அன்புள்ளங்களே, நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நண்பர் N.P அருளானந்தத்தின் புண்ணியபுரம் நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நூற்றுக்கும் மேற்பட்ட கதைகள் அடங்கிய ஒன்பது சிறுகதை தொகுதி, நான்கு கவிதை தொகுதிகள், புலவர் தம்பிமுத்து பிள்ளையின் வாழ்க்கை வரலாற்று நூல் ஒன்று, இப்போது புண்ணியபுரம் என்ற சரித்திர நாவல் என பல படைப்புகளை படைத்திருக்கிறார் அருளானந்தம். சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள் என தொடர்ச்சியாக எழுதி எழுத்துலகில் சாதனை படைத்து வருகிறார். ஈழத்து எழுத்தாளர்களிலே தனக்கென தனியிடம் பெற்றிருக்கிறார். நீண்ட காலமாக முழுநேர எழுத்தாளராக அர்ப்பணிப்புடன் எழுதி வருகிறார். யதார்த்தத்தை கதைகளிலே புகுத்தி புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தி வருகிறார். ஈழத்து எழுத்தாளர்களிலே சிகரமாக திகழ்கிறார். மண்ணின் மைந்தனான அருளானந்தம் மக்களோடு நெருங்கி பழகி வாழ்க்கையின் பல்வேறு அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அவற்றை மிகச் சிறப்பாக தமது கதைகளிலே பதிவு செய்திருக்கிறார். அருளானந்தத்தின் புண்ணியபுரம் நாவல் ஈழத்து வடபுல மன்னன் உக்கிரசிங்கம், சோழ இளவரசி மாருத பிரவீகவல்லி ஆகியோரை கருவாக கொண்டு எழுதப்பட்ட நாவலாகும். இச்சரித்திர நாவல் பற்றிய எனது மதிப்புரையை புண்ணியபுரம் நூலிலே விரிவாக விவரித்துள்ளேன். நூலாசிரியர் இந்நாவலை எழுதுவதற்காக பல்வேறு நூல்களை படித்து நுணுகி ஆராய்ந்து வரலாற்று தகவல்களை திரட்டியுள்ளார். தாம் எழுதும் நாவலுக்குரிய குறிப்புகளை சரித்திர சான்றுகளை, பரம்பரை இவை அனைத்தும் ஒருங்கே கைவரப்பெற்றுள்ளது. கதைக்கரு எமக்கு பரிச்சயமானதே. ஆனால் புதிய கோணத்தில் கற்பனை வளத்துடன் புண்ணியபுரம் நாவல் புனைந்திருப்பது மிகவும் பாராட்டத்தக்கதாகும். சோழ இளவரசி மாருத புரவீகவல்லி தனது குதிரைமுகம் கொண்ட குன்ம நோய் நீங்க இலங்கையின் வடபுலம் வருகிறார். வடபுலத்தில் உள்ள கீரிமலை என்ற புனித தீர்த்தத்தில் நீர் நானூற்றி பதினாலு பக்கங்களில் விரிவாக விவரமாக எழுதப்பட்டுள்ளதை வாசகர்கள் வாசித்தறியலாம். இந்நூல் மூலமாக ஏராளமான வரலாற்று தகவல்களை, மக்களின் வாழ்வியலை, இயற்கை வனப்புகளை எமக்கு அறியத் தருகிறார் நூலாசிரியர். இந்த அற்புதமான நாவலை எமக்களித்த கூறியவர். புண்ணியபுரம் நாவல் மூலம் ஒரு தேடலையும் விழிப்புணர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறார். தனது பன்முக ஆளுமையை, அறிவை வெளிப்படுத்தியிருக்கிறார். சரித்திர நாவல் உலகில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறார். அருளானந்தத்தின் எழுத்துப்பணி மேலும் மேலும் தொடர வாழ்த்துக்கள்.